ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. இந்த பதிவினை முழு நம்பிக்கையுடன் பார். என் தங்க பிள்ளையே, இன்றே இந்த வாராகி அம்மா உனக்கான ஓர் அதிர்ஷ்ட வாய்ப்போடு இங்கு வந்திருக்கின்றேன். என்னை அலட்சியப்படுத்தாமல் இந்த பதிவினை பார். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உன் கண்களில் பட்டால் உன் அனைத்து பிரச்சனைகளும் இன்றோடு தீரப்போகின்றது. உனக்கு வந்த கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துவிடும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த சில பிரச்சனைகளால் மன நிம்மதியே இல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டாய். எவ்வளவுதான் உழைத்து கொட்டினாலும் கடன் பிரச்சனை உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து விட்டது. நிம்மதி இல்லாமல் யாரிடம் என் பிரச்சனைகளை சொல்வது என்று பரிதவித்து போய் நின்றிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உன் கண்களில் பட்டுவிட்டேன் அல்லவா? இன்றோடு உன் கடன் பிரச்சனை தீரப்போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன் நிலைமை நினைத்து நீ வருத்தப்படாதே. இந்த அம்மா உனக்காக வந்திருக்கின்றேன் அல்லவா? உன் வாழ்க்கை இனி வெற்றிகரமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. இந்த வாராகி அம்மா இங்கு இன்று வந்திருக்கின்றேன். உனக்கு வேண்டிய வரத்தை இந்த வாராகி அம்மா உனக்கு கொடுக்கப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்து பிரச்சனைகளையும் நீ மறந்துவிடு. என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் இளகிய மனம் படைத்தவன். உன்னிடம் யாராவது கஷ்டமென்று வந்து நின்றால் கொஞ்சம் கூட தயங்காமல் அவர்களுக்கு உதவி செய்ய முன் வந்து விடுவாய். ஆனால் உன்னிடம் கையேந்தினவர்கள் இன்று உன்னை அவதூறாக பேசுகின்றார்கள். உனக்கு உதவி செய்ய அவர்கள் வரவில்லை. என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உனக்கு தெரிகின்றதா பணத்தின் அருமை எவ்வளவு என்று? நீ எதையெல்லாம் வாரி வாரி இறைத்தாயோ இன்று அது உனக்கு கிடைக்கவில்லை. என் அன்பு குழந்தையே, உன் நல்ல மனதிற்கு எந்த கெடுதலும் வராது. இந்த வாராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும் பொழுது. என் அன்பு குழந்தையே, நீ எத்தனையோ பேர்களுக்கு ஓடி வந்து உதவி செய்திருக்கின்றாய். ஆனால் இன்று உனக்கு யாரும் உதவி செய்ய முன் வரவில்லை. என் அன்பு குழந்தையே, இந்த பூமியில் பணத்திற்கு தான் முதலிடம் கொடுப்பார்கள். பணம் இல்லாதவனை எவரும் மதிக்க மாட்டார்கள். என் தங்க பிள்ளையே, நல்ல குணம் படைத்த உன்னை யாரும் மதிக்கவில்லை. என் அன்பு குழந்தையே, மனிதர்களின் புத்தி இவ்வளவுதான். இப்போவாது இதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? உனக்கு தேவையானவற்றை வைத்து கொண்டு அப்புறம்தான் மீதி உள்ளதை நீ தானம் செய்ய வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் எவர் ஒருவரையும் நம்பாதே. உன் கூடவே இருந்து உனக்கு குழி பறித்து விட்டார்கள். இதையெல்லாம் மறந்து ஒரு நல்ல வாழ்க்கை நீ வாழ வேண்டும். இந்த வாராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க என்ன வேண்டுமோ அதையெல்லாம் இந்த வாராகி அம்மா உனக்காக நிறைவேற்றப் போகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் எவரும் எந்த கெடுதலும் செய்துவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, இனியாவது வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ அறிந்து கொண்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி அம்மா உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா செல்வங்களையும் அள்ளித்தரப் போகின்றேன். இதை நீ பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையில் முன்னேறு. என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி அம்மா சொல்வதை முழு மனதோடு முழு நம்பிக்கை வைத்து இதை நீ பார்த்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல்.